அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது திசை. அதாவது ஒவ்வொரு கிரகங்களும் எப்பொழுது அதனுடைய உண்மையான பலன் அந்த ஜாதகருக்கு கொடுக்குறாங்க அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஒன்பது கிரகங்களும் திசை வருஷம் உண்டு. அதாவது எந்த கிரகத்துக்கு எத்தனை வருஷம் எந்த திசையில் நடக்குது என்பதை நம்ம பார்க்க போகிறோம். ஒரு கிரகத்துக்கு மூணு நட்சத்திரம், இந்த மூணு நட்சத்திரமும் சேர்ந்து ஒரே திசையில் வரும். அதாவது உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் சூரிய திசை அஞ்சு வருஷம். அதாவது இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்த அனைவருக்கும் ஆரம்பம் சூரிய திசை தான். ஆனால் சூரிய திசை ஆறு வருஷம் முழுசாக வராது. அதாவது ஜாதகன் பிறந்த பொழுது நட்சத்திர பாக்கி எவ்வளவோ அத்தனை வருஷம்தான் இருப்பு வருஷம்னு சொல்லுவோம் நம்ம. மீதி சொல்லும் வருஷம், அதாவது ஜாதகன் பிறப்பதற்கு முன்னால் நடந்து விட்டது ஒரு விஷயம் அல்லது கடந்து விட்டது அப்படின்னு பார்க்கும்போது இதைத்தான் தாய் கர்ப்பத்தில் செல்லும் வருஷம் என்று சொல்லுவது. முன்னால் உதாரணத்துக்கு ஒரு பிறந்த தேதியை வந்து குறிப்பு எழுதணும்னு வச்சுக்கோங்களேன். அதாவது இருபத்தி ரெண்டு நாலு ஒரு எண்பத்தி அஞ்சு வச்சுக்கோங்க. குரோத வருஷம் சித்திரை மாதம் பத்தாம் தேதி திங்கக்கிழமை காலையில் பதினொன்று முப்பது சூரிய உதயம். நாழிகை பார்த்திங்கன்னா பதிமூணு ஐம்பத்தி அஞ்சு ஜனனம்னு பார்த்துக்கலாமே. நட்சத்திரம் கிருத்திகை என்பது பஞ்சாங்கத்தில் தெரியும். இந்த நட்சத்திரம் என்னைக்கு ஆரம்பித்தது, எது வரைக்கும் இருக்குது என்பதை தான் நம்ம பார்க்கணும். அதாவது கிருத்திகை முன்னால், அதாவது ஞாயிறு இரவு மணி ப மூணு நாற்பத்தி ரெண்டு, அதாவது நாழிகை ஐம்பத்தி நாலு இருபத்தி மூணுக்கு மேலே ஆரம்பமாயிடுச்சு இல்லையா? முடிவு திங்கக்கிழமை முடிய இருக்கிறது. அதாவது அறுபது நாழிகை. அப்படியானா ஞாயிறு கிருத்திகை நட்சத்திரம் எத்தனை நாழிகையில் வருது? அதில் ஐம்பத்தி மூ ஐம்பத்தி நாலு புள்ளி இருபத்தி மூணை வந்து கழிக்கணும். மீதி அஞ்சு புள்ளி முப்பத்தி ஏழு நாழிகை. இத்துடன் திங்கட்கிழமை நடக்குது அறுபது நாழிகையுடன் கூட்டணும். சரிங்களா? அப்படியா கிருத்திகை நட்சத்திரம் மொத்தம் நாழிகை. இதை ஆதியந்தம் பரம நாழிகைன்னு சொல்லலாம். இதை அறுபத்தி அஞ்சு புள்ளி முப்பத்தி ஏழுக்குள்ளே தான் சூரிய திசை வருஷம், அதாவது ஆறு வருஷம். குழந்தை பிறந்தது எப்போது? திங்கட்கிழமை உதயாதி நாழிகை பதிமூணு புள்ளி ஐம்பத்தி அஞ்சு. இத்துடன் ஞாயிறு மீதி நா நாழிகையை கழித்து கூட்டுனா நம்ம திசை என்னன்றது வந்துடும். அதாவது கிருத்திகை நட்சத்திரம் நாழிகை சென்று பிறந்துள்ளது. சூரிய திசை ஆறு வருஷத்தை கழிச்சிட வேண்டும். இதை மீதம் இருக்கும் திசை வருஷத்தில் இதற்குண்டான திசை வருஷம்தான் இருப்பு நடப்பு திசை. அதாவது சூரிய தசை இருப்பு வருஷம் மாதம் நாள் என்று குறிப்பிடப்படுகிறது. புரியுதுங்களா? நன்றி, வணக்கம்.